New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் தீபா பாஸ்கர். வார வாரம் ஆற வாரம் இந்த வாட்டி கண்டிப்பாக ஆற வாரத்தோட தான் பேச வந்திருக்கோம். நம்ம பிக்பாஸ் அலப்பறைகள் என்னென்னன்ட்டு உங்களுக்கு லைட்டாக டவுட் வந்திருக்கோம். என்னடா எப்போவுமே நார்மலாக வருவேனே, இனி கொஞ்சம் கிராண்டாக அந்த மாதிரி வந்திருக்கேனே. எஸ், நியூ இயர் வருது இல்லைங்க, நியூ இயர் அலப்பறைகள் இல்லைன்னா எப்படி? அதுவும் இல்லாமல் நம்ம பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே இந்த வாட்டி ஃப்ரீ டாஸ்க்கு ஃபேமிலியெல்லாம் வர வராங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம Vijay சேதுபதியிலேருந்து ஆரம்பிச்சிருவோம். எப்பவும் போல தாங்க இந்த வாரமாச்சும் இந்த கம்ருதீனையும் பார்வதியும் நாலு கேள்வி கேளுப்பா, என் மனசார என் மைண்டில் இருக்கிறதெல்லாம் கேளு அப்படின்னு எல்லாருமே அப்படியே Vijay டிவி மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் நம்ம Vijay சேதுபதி என்ன பண்ணுவார், கம்ருதீன் நல்லா பண்ணியிருக்கீங்க, கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க. பாரு நீ நல்லா விளையாடுறம்மா, பார்த்து விளையாடு. எதை பார்த்து எது விளையாட சொல்கிறீங்க எனக்கு சத்தியமாக புரியல. யோ, அவங்க ரெண்டரை மணிக்கு பாத்ரூமில் போகிறத பார்த்து விளையாட சொல்கிறியா? மைக்கை மறைச்சி மறைச்சி பேசுகிறாங்க அதை பார்த்து விளையாட சொல்கிறியா? இந்த ஹோல் பிக்பாஸ் இது வரைக்கும் பிக்பாஸ் வந்ததுலேயே இந்த வாட்டி இந்த ஒரு சீசனில் மட்டும்தான் பாரு மைக்கை போடுங்க, மைக்கை சரியாக போடுங்க, கம்ருதீன் மைக்கை சரியாக போடுங்கன்னு இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு புரியலையா? இதுக்கே ஒரு ஆஸ்கர் அவார்டு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஐயோ ஐயோ, அதுலேயும் இல்லாமல் இந்த வாட்டி தலை டாஸ்கில் வந்து கமருதீன் தான் வின் பண்ணியிருக்காரு. ஆனால் இதுக்கு வந்து லைட்டாக பாருக்கு பேர்ன் ஆனது தலைவர் கண்டுபிடிச்சிட்டாப்புல. ஏங்க பார்வதி நான் வின் ஆகிறதுல வந்து உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்படின்ட்டு. ஆனால் பார்வதியோட கிரிமினல் கேமை இந்த இடத்துல தான் நம்ம பார்க்கணும். அதாவது எல்லா இந்த எல்லா ஃபோக்கஸ் லைட்டும் அவ மேலே வரணுன்றதுக்காக அவள் ஆடுற ஒரு கேம். அந்த கேமில் கரெக்டான ஆளை சூஸ் பண்ணுறதுக்கு அவங்க இவங்கன்னு எல்லோரும் ஃபஸ்ட்டு வாட்டர் மெலன் கூடவே சுற்றிக்கிட்டு தானே அப்படின்ட்டு தலைவர் தூக்கி வெளியே போட்டாப்புல. அதுக்கப்புறம் இவன் யார் கூடலாம் ப்ளே பண்ணுறால இது மொக்க பீசி இது வெளியே போகுதுன்னா அடுத்தாள் இப்போ வந்து லவ் போர்ஷன் போயிருக்கு. ஏங்க பார்வதி மீடியாவுக்கு வந்ததுலேருந்து நம்ம எவ்வளவோ விஷயம் பார்த்துருக்கோம், எத்தனையோ எபிசோட் பார்த்துருக்கோம். அவள் தனியாக சேனலை வச்சு அந்த அம்மா பட்டாயெல்லாம் போய் கையில் பாட்டிலோடு சுற்றுறது, பெண் சுதந்திரம், ஃபீமேல், அதை அது இதெல்லாம் பேசின்னு இருந்தது. அதெல்லாம் பார்த்த நம்மளுக்கு இது ஒரு சின்ன லவ் ட்ராமா, இது நம்மளுக்கு உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிக்க தெரியாதா? இதுலேயும் வேற எங்கள் அம்மா வளர்த்தாங்க, எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப மதிப்பான குடும்பம், எங்கள் அண்ணன்னா எனக்கு ரொம்ப பயம், எங்கள் அம்மானா ஐயோ எனக்கு ரொம்ப பயம். ஏம்மா நீ ரூம்குள்ளே போய் கிஸ் அடித்தது, ஸ்விம்மிங் பூலில் பப்பரப்பான்னு படுத்துக்கிட்டு இருந்தீங்க மிதந்துக்கிட்டு, உன்னை பார்த்துட்டு நம்ம வினோத் வந்து ஒரு கவுண்டர் கொடுத்தாரே, அப்பெல்லாம் உங்கள் அம்மா பார்க்க மாட்டாங்களா, உங்கள் அண்ணன் பார்க்க மாட்டாங்களா?
நீ வந்து ஒரு மார்க்கமாக அந்த கோட் சீனை கம்ருதீனை பார்த்தியே, அப்போ பார்க்க மாட்டாங்களா? ஆமாம், எனக்கு டவுட்டு, பேட் டச் உன்னோட பாய் ஃப்ரெண்டு தானே கம்ருதீன், அவ்வளோ பேர் முன்னாடி கேமரா முன்னாடி அவன் பேட் டச் பண்ணான்னு சொன்னி, எந்த நோக்கத்தில் சொன்னேன்? ஏன்னா இந்த பேட் டச் விவகாரம் வந்து கமல் சார் இருக்கும்போதே வந்து எங்களுக்கு பயம்னு சொல்லி போர்க்கொடியெல்லாம் தூக்கி ஒருத்தனை பிடிச்சி வெளியே அனுப்பிட்டாங்க. நீ பப்ளிக்காக இந்த மாதிரி ஒருத்தவங்களை பற்றி பேசுறது ரொம்ப தப்பான விஷயம். ஆனால் அதெல்லாம் நம்ம Vijay சேதுபதி காதில் ஒரு வாட்டி கூட விழாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கம்ருதீன் வந்து விழிச்சுக்கிட்டார், மச்சான் இவ வந்து இவளுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா என்னை தூக்கில் கூட தொங்க விட்டுருவாடா அப்படின்ட்டு அவளோட சுயரூபம் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சுட்டா இந்த அம்மா வந்து இனிமேல் என்கிட்ட பேசாத அப்படி இப்படின்லாம் கம்ருதீன் சொன்னாப்புல. ஹே பேபி அப்படின்னு சொன்ன, ஏய் பேபிக்கு இன்னும் வாயை இலக்கி ஒழிச்சிருவேன் அப்படின்னா, ஐயோ எனக்கு அந்த சீன்லாம் பார்க்கும்போது செம காமெடியாக இருந்துச்சு. ஸோ சண்டைலாம் அப்படியே மும்முரமாக போயிட்டு இருந்தது தான் நினச்சிருந்தேன். பத்து மணிக்கு சண்டை போட்டு பதினோரு மணிக்கு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஐயோ டேய் என்னடா அதுக்குள்ளேயே வாடா பிரெயின் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே, எப்படியோ நீங்கள் தொலைஞ்சு போங்க, இதுங்க திருந்தாதுன்ட்டு. இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவ் என்ன தெரியுமா, இன்னைக்கும் மறுபடியும் மைக் மாட்டல, மைக் மாட்டாமல் ரகசியமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஏம்மா பிக்பாஸ் திட்டி, Vijay சேதுபதி திட்டி, எதுக்கு மைக்கை கழட்டுறீங்கன்னு திட்டி, இப்போ தலையா வேற வந்திருக்காப்புல. அப்படி நீ கழட்டி கழட்டி என்னத்தை தான் கழட்டுவ, எனக்கு புரியல, என்னதான் அப்படி பேசுவ? அவனை வந்து ஒரு வழியாக பிரெயின் வாஷ் அழுத்தி ஒரு மாதிரி பண்ணி தூக்கி வெளியே அனுப்பணும், அவன் பேரை அப்படியே கெட்ட பேராக மாற்றணும், அதுதான் உன்னோட ஒரே டார்கெட். அது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. இப்போ வந்து நம்ம தலை வந்து நம்ம கம்ருதீன் அப்படின்னு சொல்லி தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த தலை டாஸ்க்கை வந்து அவரை கரெக்டாக செய்ய விடாமல் பண்ணுறது நம்ம பார்வா மட்டும்தான் இருக்க முடியும், மிச்சப்படி யாருமே இல்லை. நம்ம பிக்பாஸ் வந்து அந்த தலை டாஸ்க் வந்தோடனே ஃபஸ்ட் டே சொன்னார், மைக்கை கரெக்டாக போடுறது யார்? கம்ருதீன். கரெக்டாக ஃபஸ்ட்டு டைமுக்கு வர்றது யார்? அது மாதிரிலாம் கேட்டார். இதெல்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லாயிருக்கும் தம்பி, நீ ஏழு நாள் வந்து இதெல்லாம் கடைப்பிடிக்க மாட்டேன். ஏன்னா நாங்கள் ஒன்று ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறோம், ஓகேவா? ஏதோ புதுசாக தொடப்பம் வாங்கினா ரெண்டு நாளைக்கு பெருக்குனா நல்லா தான் வரும், மூணாவது நாள் வந்து ஈனு பல்ல காமிச்சிட்டு போவாதா? அந்த மாதிரி தான் நீங்களாம். உனக்கு வந்து அதுவும் அந்த தலை ரூம் பார்க்கணுமே, கானா வினோத் இருக்கும்போதே தலை ரூமை நீங்கள் ஓயோ ரூமாக யூஸ் பண்ணீங்க, ஓகேவா? அது தலை ரூமா என்னடான்னு தெரில, இந்த அம்மா அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கோம், இவர் காஃபி கலந்துட்டு வந்து ஊட்டி விட்றதா. ஸோ கடவுளே, டேய் குடும்பமாடா அது. எங்கள் குடும்பம்லாம் வந்து பார்க்க வேணாம், நம்ம குழந்தைங்க கூட பார்க்க முடியல. ஸ்டார்டிங்கில் இருந்தானா மீன் மார்க்கெட் வந்து உள்ளூன்னு கத்திக்கினே இருக்கிறது. அப்புறம் நம்ம அப்பத்தாவை விட்டுட்டேனே, அப்பத்தா யார் தெரியுதா? நம்ம திவ்யா தான். திவ்யா சில நேரத்தில் தெளிவாக பேசினாலும் யாராவது கூப்பிட்டா ஆன்னு கத்துறியா, அது ஏன்னு தெரியலையே, அப்படியே பயங்கரமா ஆ ஆ அப்படின்னு. இல்லாட்டி ஆ அப்பத்தா தும்பும்போது அப்பத்தா, நடக்கும்போது தடிக்கிடுச்சுன்னா அப்பத்தா. வித்தியாசமான கேரக்டராக இருக்கே. ஆக்சுவலாக இதை வச்சே நம்ம நம்ம பிக் பாஸு பாவம் அந்த மனுஷனை கோயில் கட்டி தாங்க கும்பிடும். ஏதோ ஒன்று பண்ணணும், இதுங்களை இன்ட்ரெஸ்டாக போகணுன்ட்டு அவரும் சோறு தண்ணி இல்லாமல் என்னென்னவோ கம்ருதீன் ஷர்ட் நல்லா இல்லை, வேற ஷர்ட் போடுங்க, ஆ லுக்கிங் க்யூட் அப்படி இப்படின்னு பேசுகிறாரு. ஆனால் அப்பவும் ஓடலை. நிறைய பேர் பிக் பாஸை வெறுத்துட்டாங்க. ஓப்பனாக சொல்கிறேன், நிறைய பேர் பிக் பாஸை வெறுத்துட்டாங்க. நாங்கள் கூட எங்களுக்கு கண்டென்ட் வேணும், உங்களுக்கு சொல்லணுமே இங்கே என்ன தான் நடக்குதுன்ட்டு. ஏழு நாளில் நடக்கிறத வந்து ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. எல்லா நாளும் குப்பையாக தான் நடக்குது. அந்த குப்பையில் நல்ல குப்பை எதுன்னு சொல்லி பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த வகையில் குடும்பம் குடும்பமாக வந்து இந்த வாட்டி என்னென்னலாம் நடக்குதுன்றதை தெளிவாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா Vijay சேதுபதி சார் உங்களுக்கு ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட்டு, தயவு செய்து ரிக்வஸ்ட்டாகவே வைக்கிறோம். நாங்கன்னு இல்லை, எங்களுக்கு கமெண்ட்ஸில் வர்றதும் சரி, நிறைய பேரும் சரி, எல்லாம் வந்து கிழிச்சு தொங்க விடுறாங்க. தயவு செய்து அந்த பார்வதியை ஒரு கேள்வியாச்சும் கேளுங்களேன். நீங்கள் ஏதாவது கமிஷன் கிமிஷன் வாங்கிட்டீங்களா சேலரியில் கட்டிங் கிட்டிங் உங்களுக்கு தேவைப்படாது, நீங்கள் மக்கள் செல்வன் சார். ஆனால் நாங்கள் உங்களை நம்புகிறோமே, தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேளுங்க. கமல் சார் இருந்தப்போ சின்ன விஷயம்னா கூட அப்படி கேட்பாரு, ஆம்பளையாக இருந்தது பொம்பளையா இருந்தது டேய் போடா அப்படின்ட்டு தட்டி கேட்குற மனுஷன். நீங்கள் ஏதோ பம்பி பதுங்கி இருக்கிறீங்க, அதுதான் எதுக்குன்னு தெரில. உங்களுக்கும் பிக்பாஸ் பிக்பாஸ் தானே, கேட்கலாமே. அது பண்ணுறது கேமுன்னு தெரியுது, ஓகே. அது தப்பு பண்ணும்போது கேளுங்க சார். ஆக்வர்டாக அது பண்ணுற விஷயங்கள்லாம் நம்மளால் பார்க்க முடியல, கேமராவை சகிக்குது. ஏதோ இங்கிலீஷ் படத்தில் கிசிங் சீன் பார்க்குற மாதிரி இருக்குது. எப்போ பாரு கட்டி பிடிச்சின்னு, அங்கே பார்த்தா கட்டி பிடிக்கிற, இங்கே பார்த்தா கட்டி பிடிக்கிற, ட்ரெஸ்ஸும் ஒழுங்காக போட மாட்டேன்ற, ஏதோ ஒன்று உள்ளாடைய வெளியே போட்டுட்டு இருக்க, நீ ஒரு மூதேவி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சத்தியமாக வந்து இது எதுவுமே நல்லா இல்லை, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸோட மைண்ட் செட் என்ன தெரியுமா இருக்குது இப்போது? உன்னை அடித்தும் பார்த்தாச்சு, தண்டனை கொடுத்தும் பார்த்தாச்சு, வேற வழியே இல்லாமல் நீ இந்த மைக்கை வச்சுன்னு நீங்கள் என்னடா பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த இதுங்க ரெண்டு மட்டும் உருப்பிடவே உருப்பிடாது. கண்டிப்பாக இதுங்க குடும்பம் வந்து என்ன கூத்து அடிக்குது கும்மி அடிக்குதுன்னு நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்காக இருக்கீங்களோ அதை விட நான் ஆர்வமாக இருக்கேன். சரி ஓகே, இந்த வாட்டி குடும்பத்துலேயாச்சும் வந்து பாருங்க. நம்ம அழுமூஞ்சி சாண்ட்ரா, சாண்ட்ராக்கு வந்து வேறு எந்த பேருமே நான் வைக்கிற மாதிரி இல்லை. எல்லாம் சொல்கிறாங்க சாண்ட்ரா ஆர்மி அதுமி இதுமின்ட்டு, எதுவுமே இல்லை. அழுமூஞ்சி சாண்ட்ரா எப்போ பாரு அழுதுகிட்டே இருந்தது. ஃபஸ்ட்டு குடும்பமாக வந்து அவர் தான் உள்ளே வந்தாப்புல. நம்ம பிரஜின் அப்புறம் அந்த ரெண்டு குழந்தைங்க. ஸோ அந்த குழந்தைங்க வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரஜின் வந்து நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருந்தாரு. எப்படி பார்த்தீங்கன்னா, நீ வந்து ஏன் எப்போ பாரு அழுதுட்டு இருக்க, அழுவாத, குழந்தைங்களெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து நல்லா இருக்கு. இதுக்கப்புறமாச்சும் நீ அழுவாமல் அப்படி இருப்பேன்னு பார்த்தேன். ஆனால் மறுபடியும் பேர்ன் ஆகுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் உன்னை வந்து அடுத்த வாரம் கண்டிப்பாக வெளியே போட்டுருவாங்க, எனக்கு தெரியும். நான் இப்போவே சொல்கிறேன், எழுதி வச்சிங்களா, எவிக்ஷனில் வந்து அடுத்த வாட்டிலாம் போட்டுருவாங்க. இவங்களுக்கு டிஆர்பி வேணுன்றதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். அதாவது நம்ம இப்போ ஆதிரையோட அம்மா தான் வந்து உள்ளே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எவிக்ஷனில் ஆதிரையும் எஃப்ஜேவும் அனுப்பிட்டாங்க. ஓகேவா, நோட் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி சாண்ட்ரா அந்த குழந்தைங்களோட எமோஷன்ஸ் இதெல்லாம் நம்மளுக்கு பார்க்கும்போது க்யூட்னஸ் இருக்கும். கண்டிப்பாக ஒரு டிஆர்பி லெவல் அப்படியே எகிரிட்டு போவோம். நம்ம எப்போ பாரு ப்ளூ படம் மட்டுமே தானடா ஓட்டுறோம், கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக ஓட்டுவோம், இதனால் பேர் மாறும் அப்படின்னு நினச்சாங்களோ என்னவோ, சும்மா வேணுமுட்டே, அதாவது நம்ம இங்கே ரூமில் வந்து தேவையில்லாமல் ஒரு பொருள் ஒரு மூலையில் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு பொருள் தான் சாண்ட்ரா. அதுக்கு வந்து இந்த சென்டிமெண்ட்டுக்காக இன்றைக்கி வச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்த வாரம் அந்த அம்மாவெல்லாம் தூக்கி ஏய் அப்படி போ அப்படி தூக்கி அந்த மாதிரிலாம் விசிறி அடிச்சிருவாங்க. அதுதான் நடக்க போகுது. பிரஜின் பற்றி பெருசாக சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. பட் ரொம்ப அழகாக இந்த வாட்டி ஹேர் கட்லாம் பண்ணிட்டு க்யூட்டாக இருந்தார். நானும் லைட்டாக அப்படியே சைட் அடிச்சுன்னு சொல்லலாம், ஜஸ்ட்டு பார்த்தேன் அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்தால் நம்ம கானா வினோத். கானா வினோத் அழகான குடும்பம், அவங்க ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாமே வந்து சூப்பராக போச்சு. ஓகே. சபரி அவங்க அம்மா அக்கா எல்லாமே வந்தாங்க, எல்லாமே போச்சு. இது எல்லாமே எல்லார் வீட்லேயும் வந்து வராங்க, எல்லாம் போச்சு. அதுக்கப்புறம் நம்ம கம்ருதீன், கம்ருதீன் வந்து அம்மா அப்பா இல்லை, ஓகே. அக்கா வளர்ப்பு தான் எல்லாம் ஓகே. ஆனால் அவங்க அக்காவும் வந்துட்டு நம்ம வெளியே வந்து இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி வீட்டில் தான் இன்னும் வாயை திறக்கல, வெளியே இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கூட என்ன சொன்னாங்கன்னா, இவளோட சுயரூபம் தெரியல, தெரிஞ்ச என் தம்பியே தூக்கி செவிலில் நாலாயிரம் விடுவான் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஓரளவாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே இந்த ரிலேஷன்ஷிப் கட் ஆனால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபீலிங்ஸோட ப்ளே பண்ணிகிட்டு இருக்கா நம்ம பார்வதி. இது வரைக்கும் பிக் பாஸோட வரலாற்றில் ஹிந்தியாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், தெலுங்கு, மலையாளம் எதை வேணால் எடுத்துக்கோங்கய்யா, இப்படி ஒரு ப்ளே கேமரை வந்து நம்ம பார்த்ததே இல்லை. உள்ளே எல்லாமே கேம் தான். ஆனால் இந்த அம்மா ஆடுறது வேறு மாதிரியான ஃபீலிங்ஸு கேமு. ஸோ ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அபித்தோட ஃபேமிலி கூட வந்திருக்காங்க. கம்ருதீன், பார்வதி இவங்க ரெண்டு பேரோட குடும்பம் வந்து என்ன ரியாக்ட் பண்ணும், இவங்க ரெண்டு பேரோட குடும்பத்தில் யார் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு எல்லாரையும் வச்சு விளாச போகிறாங்கன்னு தெரியல. நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கீங்களோ அதே அளவுக்கு தான் நானும் ஆர்வமாக இருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.